வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த தொகுதி அதிகமான வியூஸ் போகக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கும். தருமபுரி தொகுதி தான் பார்க்க போகிறோம். ஸோ தருமபுரி தொகுதியில் யாரெல்லாம் முதல்ல நிற்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது, தருமபுரி பாராளுமன்ற தொகுதி நாடாளுமன்றம் 2024 திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு ஏ மணி அவர்கள் நிற்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு ஆர் அசோகன் அவர்கள் நிற்கிறாங்க. பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக திரு சௌமியா அன்புமணியோடைய அன்புமணி ராமதாஸ் சாருடைய மனைவி நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திரு அபிநயா பொன்னி வளவன் அப்படின்றவங்க நிற்கிறாங்க. ஸோ இதில் நான் மூன்று பேருடைய யாரோட ஜாதகமும் இதில் தனிப்பட்ட முறையில் யாரோட ஜாதகமும் எனக்கு கிடைக்கல. நானும் எவ்வளோ போராடி பார்த்துட்டு கிடைக்கல. அதனால் பத்திர பிரமாணம் அவங்க அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணதில் ஃபார்ம் 27ல் கொடுத்த ஆதார் கார்டு டேட்டா பொறுத்து, பேன் கார்டு அந்த டேட்டா பொறுத்தை மட்டும் வச்சு 3 பேர் தான் நான் எடுத்தேன். அந்த 3 பேர் யார் அப்படின்னா Thiru Mani sir, Asokan sir, Soumya madam. இவங்க 3 பேரோட ஜாதகத்தையும் நம்ம எடுத்து பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மணி சாரோட ஜாதகம் பார்த்தா அவர் வந்து கன்னியா லக்னத்தில் கன்னியில புதனுடைய நட்சத்திரத்தில் 3 கிரகங்களும், சூரியன் சாரத்தில் 2 கிரகங்களும், சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் சுக்கிரன் வந்து லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்கு. ஸோ இவங்க ஜாதகத்தில் பார்த்தா 3 கிரகங்கள் பலமாக இருக்கு. திரு அசோகன் சார் ஜாதகம் நன்றாக இருக்கு. எதிர்வரக்கூடிய காலங்களில் நல்லா வாய்ப்பு இருக்கும். பட் இப்போ தசா புத்திகள் அவருக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணல. அவருக்கு சனி புதன் மட்டும்தான் பலமாக இருக்கு, செவ்வாய் பலமாக இல்லை. சௌமியா மேடம் வந்து பார்க்கும் பொழுது அவங்க ஜாதகத்தில் 3 கிரகம் பலமாக இருக்கு. அவங்க அந்த டேட்டா பொறுத்து படி பார்க்கும்போது. பட் கோச்சாரம் வந்து சனி வந்து அவங்களுடைய செவ்வாய் மேலேயும் சனி மேலேயும் போகுது. செவ்வாய் சனி மேலே கோச்சாரம் போகுது. ஸோ அதனால ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. பட் ஒரிஜினல் ஜாதகம் கிடைச்சா மேபி அக்யூரேட்டாக சொல்லியிருக்க முடியும். பட் இது அவங்க டேட்டா பொறுத்த மட்டும்தான் வச்சு பார்க்கும்பொழுது 2 பேருடைய கோச்சாரத்தை பார்க்கும்பொழுது திரு மணி அவர்களுடைய கோச்சாரம் அவருடைய ஜனனகால ஜாதகத்துல குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷபத்துல இருக்காரு. election டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துல இருந்தாரு. ஸோ நம்ம அதை தான் கணக்கு வச்சுக்கணும். election முடிஞ்சதுக்கு அப்புறம் மே மாசம் பயிற்சியானதான் நம்ம எடுத்துக்கூடாது. ஸோ இப்போ மே மாசத்துல ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்குள்ள பார்த்தீங்கன்னா மேஷத்துல இருந்தாங்க. அப்ப சனியை பார்க்குறாரு, ஜனனகால குருவை பார்க்குறாரு, புதனை பார்க்குறாங்க. சௌமியா மேடம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மட்டும்தான் பார்க்குறாங்க. பட் ஆனால் கோச்சார சனி வந்து இப்போ கும்பத்துல இருந்து அவருடைய சூரியன் சம்பந்தப்படுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பாதிக்கப்படுது. ஸோ இந்த கான்செப்ட் வச்சு பார்க்கும்பொழுது ஸோ இது வந்து ஒரிஜினல் ஜாதகம் கிடைக்கலன்றதுனால இந்த கோச்சார கிரகங்களை வச்சு மட்டும்தான் நான் சொல்றேன். இதுல திரு மணி சாருக்கும் சௌமியா மேடமுக்கும் ஒரு கடுமையான போட்டியில் ஒரு சின்ன ஸ்லைட் எட்ஜி மணி சாருக்கு கோச்சார கிரகங்கள் குரு பகவான் வந்து சூரியனையும் ஜனகால குருவையும் சனியும் பார்க்குது. சனிதான் மக்களை குறிக்கிறது. மேடம்க்கு ஒரு கிரகம் மட்டும்தான் பார்வையிடுது. மேபி சார் நின்று இருந்தாருன்னா அது வேற கணக்குக்கு ஈஸியாக நான் அவர் தான் ஜெயிச்சிருப்பாருன்னு மொத்த இதில் சொல்லிட்டு போயிருப்பேன். பட் இருந்தாலும் மேடம் நிற்கிறாங்க. அதனால என்னுடைய கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதில் மணி சாருக்கு கோச்சாரத்தில் ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்கிறதுனால என்னுடைய ஆராய்ச்சிப்படி ஒரிஜினல் ஜாதகம் யாருமே கிடைக்கலன்றதுனால அந்த ஃபார்ம் 27ல் கொடுத்த voter ID, Aadhaar card, PAN கார்டில் இருக்க டேட்டா பற்றி வச்சு பார்க்கும்பொழுது அன்றைய கிரகங்களில் கோச்சார கிரகங்கள் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறது திரு மணி சாருக்கு தான். ஸோ அதனால் தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் திரு மணி அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதே நம்மளுடைய ஜோதிட கருத்தாக இருக்குது. இந்த தொகுதி நான் ஸ்கிப் பண்ணிருக்கலாம். பட் வெற்றி தோல்வியெல்லாம் நம்ம பார்த்துட்டு பயப்படக்கூடாது. நம்ம கையில் என்ன டேட்டா இருக்கோ அந்த டேட்டா வச்சு நம்மளால என்ன பெஸ்ட்டாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். வெற்றி தோல்வின்றது ஜூன் மாதம் தான் 4ஆம் தேதி தெரிய போகுது. தோல்வி நமக்கு புதுசு கிடையாது, வெற்றி நமக்கு புதுசு கிடையாது. பட் நம்ம பயந்துட்டு விட்டுட்டோம்னா அது நமக்கே ஒரு என்ன நம்ம என்ன அப்படி பயப்படுறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால கோச்சார கிரகத்தை வச்சு ரிஸ்க் எடுத்து தான் நான் பண்றேன். ஸோ இந்த ஜாதகத்தை இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மணி அவர்கள் வெற்றி பெறுவதற்கு தான் கோச்சாரத்தில் அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஸோ என்னுடைய கணிப்புப்படி திரு மணி அவர்கள் வெற்றி பெற்றால் அவருக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஸோ இந்த சேனல், இந்த வீடியோவை முதல் முறையாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து இந்த அடுத்த முறை இந்த ஜாதக அடுத்த தொகுதி அடுத்த எலெக்ஷன்லாம் மேக்ஸிமம் இன்னும் கொஞ்சம் எல்லா ஜாதகத்தையும் கலெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்துகிறேன். இதே சேனல் வந்து திரையில் தோன்றி இந்த மாதிரி யாராவது இந்த எந்தெந்த ஜாதகத்தை நம்ம கிடைக்கலையோ அதை நம்ம கிடைக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா மேபி யாராவது கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் எப்படி வாங்கிடலான்ற அசால்ட் நம்பிக்கையில் விட்டுட்டேன். Right, okay. So இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, திமுக, நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அரசியலில் என்னைக்கா இருந்தாலும் ஜெயிக்கணும், ஒரு கவுன்சிலர் ஆகணும், ஒரு வார்டு மெம்பர் ஆகணும், ஒரு ஒன்றிய தலைவர் ஆகணும், ஊராட்சி தலைவர் ஆகணுன்ற எண்ணத்தோட இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. election முடிஞ்சு வேர்ல்டு கப்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அரசியலுக்கு யோகமான ஜாதகமாக உங்கள் ஜாதகம்ன்ற தலைப்பில் நிறையா காணொலிகள் ஒரு 20 சீரீஸ் போட போகிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமா இல்லைன்றது உறுதியாக தெரியும். ஸோ பார்ப்போம். நன்றி, வணக்கம். விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் குறித்து நிறைய பேர் கமெண்ட் போட்டீங்க. ஆகஸ்ட் மாதம் கடைசி வாரம் அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் வீடியோ நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.